சட்டத்தை சாகடிக்கும் நீதி, சதிகாரர்களில் சுழன்று வரும் பூமி. கருப்பு உடை காக்கி உடை நம்பி நீ நடுத்தெருவில் நின்றதென்ன தம்பி? சட்டம் என்ன சதிகள் என்ன தம்பி, நீ திட்டம் போட்டு வேலை செய் தம்பி. நாளை நம் நாடு வரும் தமிழர் படை கையில், அதை கருத்தில் வைத்து உழைக்க வேண்டும் தம்பி அதை நம்பி. ரோட்டை பெருக்குறோம் வீட்டை மறக்கிறோம், தூய்மை பணின்னு பேர் வச்சான், ஆனால் தூரமாக இருந்து தான் சோறு வச்சான். சாலை அமைச்சாலும் படம் பிடிச்சாலும் செவுரு வச்சு வறுமையை மறைச்சாலும் நாடு உயர்ந்துருச்சுன்னு சொல்லிக்கிட்டாலும் நாங்கள் ஒரு நாள் உழைக்கலன்னா என்னாச்சு, இந்த நாடு நிலமை தான் என்னாச்சு? சாலையில் விளையாடும் குழந்தைக்கு பால் இல்லை, பாம்புக்கு பாலூட்டும் பாவிகளே. மணலைக்கு மானம் காக்க மட்டித் துணி இல்லை, ஆனால் பச்சை உடையெடுத்து பட்டு தரித்து பையிலே கொடுத்து பச்சை கிளியுடன் இருக்கும் மீனாட்சி, இந்த மானிடர்க்கு இல்லையா மனசாட்சி?